Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம விளாக்ஸில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லன்ச் மெனுவும் என்ன அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட கோதுமை தோசைங்க. கோதுமை மாவு நல்லா நைஸாக கரைச்சி கோதுமை தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அதுக்கு சைடிஷ் என்னென்னா சுண்டல் குழம்பு, வெள்ளை கொண்ட கடலை வச்சு சிக்கன் குழம்பு ஸ்டைலில் சுண்டல் குழம்பு வச்சுருந்தேன். அது வச்சே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தாச்சு. மதிய லன்ச் மெனு என்ன அப்படின்னா பசங்களுக்கு லன்ச் பாக்ஸ் கட்டியாச்சு. இது எங்களுக்கு சுட சுட சூடான சாதம். சூடான சாதத்துக்கு அதே சுண்டல் குழம்புங்க, நல்லா திக்காக இருந்தது சுண்டல் குழம்பு. சுண்டல் குழம்பு வச்சு சூடான சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டுட்டோம். மறுசாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு தலை தலைன்னு தக்காளி ரசம் கொஞ்சம் வச்சாச்சுங்க. சைடிஷ் காய் எதுவும் பொரிச்சுக்கல, அந்த சுண்டல் வச்சே சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த தக்காளி ரசம் ஊற்றி இந்த சுண்டல் குழம்பு தொட்டுட்டே மறுசாதத்துக்கும் சாப்பிட்டாச்சு. இதுதான் எங்கள் சிம்பிளான lunch menu. Thank you, thanks for வாட்சிங், thanks to all.